வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்ம நாய்க்கு வந்து லைட்டாக உண்ணி ஏறிடுச்சு. இதனால் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அது மாதிரி இந்த உண்ணிகளை விரட்டுறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணுன்ற மாதிரி தான் ஒரு முழு காணொலியாக இருக்க போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போனா தான் நம்ம சொல்ல வேண்டியது முழுமையாக புரியும் உங்களுக்கு. நம்ம வழக்கமாக குளிப்பாட்டுற மாதிரி தான் குளிப்பாட்டணும் நாய்களை. அதுவும் இல்லாமல் ஒரு 2 பக்கெட்டு இந்த மாதிரி குளிப்பாட்டணும். குளிப்பாட்டுறதுக்கு கணக்கு எப்படின்னா, இந்த முழுமையாக இந்த நாய்க்கு உடம்பு முழுவதும் நனைஞ்சிருக்கணும். ஏன்னா அங்கங்கே நனையாமல் இருக்கும். இந்த நீர் நாய் மேலே வந்து அதிகமான அளவில் பட்டால் தான் அதுக்கு குளிர்ச்சியும் ஏற்படும். அதுவும் இல்லாமல் உடம்பு சூடும் ஏற்படாது. அது மாதிரி தான் நம்ம இது பண்ணணும். நம்ம விதைகள் விற்றுட்டு வந்துட்டுருக்கோம். அகத்தி, கோஎஃப்எஸ் 29, சவுண்டல், வேலி மசால். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே கம்மியான விலையில், அதுவும் இல்லாமல் முதல் தரத்தில் கொடுத்துட்ருக்கோம். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. அதுவும் இல்லாமல் முளைப்புத்திறனும் நல்லாயிருக்கு. நம்ம கூடிய விரைவில் நம்ம முளைப்புத்திறன் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி ஷார்ட்ஸ்லேயே போடுவோம். நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் இந்த நாய்களை பொறுத்த வரைக்கும் குளிப்பாட்டுறதுக்குன்னு ஒரு சில டைம்லாம் இருக்குது. நம்ம 10 மணிலேருந்து ஒரு 12 மணிக்குள்ளே அந்த டைமுக்குள்ளே தான் நம்ம குளிப்பாட்டணும். அந்த டைம்லேயே நல்லா வெயில் அடிக்கணும். அப்படி வெயில் அடித்தா மட்டும்தான் நம்ம குளிப்பாட்டணும். எக்காரணத்துக்கு ஒன்றும் குளிர் அந்த எப்படின்னா குளிர்ச்சியான தருணத்துலேயோ அப்புறம் மழையான தருணத்துலேயோ நம்ம இந்த மாதிரி குளிப்பாட்டக்கூடாது. அதனால் இதுதான் மெத்தடு. இப்படி நம்ம வந்து நாயாக இருந்தாலும் சரி, இல்லை ஆடுகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி டைமிங்கில் தான் நம்ம குளிப்பாட்டினோம்னா நாய்களுக்கு வந்து சளி பிடிக்காது. அதை விட்டுட்டு நம்ம சாயங்காலம் போல் குளிப்பாட்டுறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சளிகள் அதிகமான உள்ள நாய்களுக்கு பிடிக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அது ரொம்பவும் நல்லது. நம்ம முழுமையாக குளிப்பாட்டியாச்சு. குளிப்பாட்டிட்டு இந்த உண்ணி தான் அங்கங்கே இருக்குது. இந்த உண்ணிகள்னால என்னென்ன பிரச்சனைகள் வரும்னா, உண்ணி காய்ச்சல் வரும். இதை நம்ம வந்து கண்டுக்கிறாமே அப்படி விட்டோம்னா ஒரு 5 உண்ணி தற்போதைக்கு நான் பார்த்தேன். அந்த 5 உண்ணி வந்து 10 உண்ணி ஆகும், 10 உண்ணி வந்து 100 உண்ணி ஆகும், அப்படியே பெருகிக்கிட்டே போகும். நம்ம பெருகி விடக்கூடாது. அதுக்குள்ளேயே நம்ம அதுக்கான ஒரு முடிவை நம்ம எடுத்துடணும். அதுவும் இல்லாமல் உண்ணியை சாகடிக்கிறதுக்கு நம்ம வேப்ப எண்ணெய் யூஸ் பண்ணி தான் இது பண்ணோம். நம்ம இடத்த பொதுவாகவே சுத்தமாக வச்சுக்கணும். எப்பொழுதும் சரி, வாரத்துக்கு ஒரு 2 முறையாச்சும் நம்ம வந்து அலசி விட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. இது எதனால உண்ணி வந்துச்சுன்னே தெரில. ஏன்னா எப்பயுமே நம்ம இடம் சுத்தமாக தான் இருக்கும். இந்த டைமில் எப்படியோ உண்ணி வந்துடுச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம முழுக்க முழுக்க எப்படின்னா, இந்த சிப்பிப்பாறை நாய்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்மியான முடி தோற்றம் தான், ஷார்ட் கோட்டுன்னுவாங்க. இது வந்து லைட்டாக இது பண்ணால் கூட, ஒரு உண்ணி எறும்பு ஏறினா கூட நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதனால் நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். மித்த ஜெர்மன் ஷெப்பர்டு அப்புறம் மித்த இங்கிலீஷ் ப்ரீடை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனால் இந்த ப்ரீடை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். அதுவும் இல்லாமல் சிப்பிப்பாறை நாய்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நாய்களுக்கு வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷன்லாம் வரும். அதனால் நம்ம தவிர்க்கணும்னா இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதும். பொதுவாக நம்ம அனுபவத்தில் எந்த விதமான நோய்களும் வந்ததில்லை. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம ஷாம்பு போட்டு குளிப்பாட்டிடணும். நம்ம பயன்படுத்துறது இந்த டாக் ஷாம்பு தான். அது வந்து ரொம்பவும் கம்மியான அளவில் தான் எடுத்துக்கிறோம். ரொம்பவும் அதிகமான அளவில் இந்த நாய்களுக்கு தேவைப்படாது. எதுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம ஷாம்பு போடுறோம்னா, நம்ம வந்து இந்த வேப்பெண்ணெயை போடும்போது அது வழுவழுப்பு தன்மையாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் உடம்பு சாஃப்டாக இருந்துச்சுன்னா அது ரொம்பவும் நல்லா இருக்கும், இறுக்கமாக பிடிச்சிக்கும். அது எப்படின்னா எண்ணெய்களோட சேர்த்து நல்லா பிடிச்சிக்கிறோம். அப்படி நல்லா இது பண்ணிக்கிட்ட உடம்போட உடம்ப ஒட்டிக்கிட்டா தான் இது வந்து ரொம்ப ரொம்ப டைம் வந்து இழுக்கும். அப்படி நம்மளுக்கு டைம் வந்து லாங்காக இருந்துச்சுன்னா தான் ஒரு நாளைக்கு இருக்க இது வந்து நம்மளுக்கு ஒரு 2 நாள் இல்லாட்டி 3 நாள் வரையும் இந்த வேப்பெண்ணெய்கள் அதனுடைய உடம்புல இருந்து செயல்படும். அதனால தான் நம்ம வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே ஷாம்பு போட்டுட்டோம். அப்படி போட்டனால தான் நாய்க்கு வந்து நல்ல ஒரு வலுவழுப்பு தன்மை இருந்துச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையாகி அப்படியே ரெண்டும் உடம்புல சேர்த்து செட் ஆகிக்கிடுச்சு. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் டைம் எடுத்துட்டு அப்படியே உடம்புல தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டு திரும்பியும் உடம்ப வலுவழுப்பாக்கி நம்ம வந்து வேப்பெண்ணெயை வந்து போட்டு தேய்ச்சி விட்டோம். வேப்பெண்ணெயை தேய்க்கும் போது நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 உண்ணி அந்த உண்ணியை கண்ணில் பார்த்துட்டோம். பார்த்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இருந்தோம். அப்படியே தேய்ச்சி விட தேய்ச்சி விட ஒரு 4-5 இது நம்மளுக்கு கையில் வந்துச்சு. அதையும் நம்ம எடுத்து அப்படியே அங்கிட்டு ஓரங்கட்டி போட்டுட்டோம். இந்த வேப்பெண்ணெய் தான் நம்ம போட்டோம். இன்றைக்கி நம்மளுக்கு செலவுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 15 ரூபா தான். ஆனால் இந்த 15 ரூபா நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நாய்களுடைய தோரணையாகட்டும் இல்லை, இது வந்து ஒரு பெரிய நோய்க்கே வந்து தள்ளிடும். உண்ணி காய்ச்சல் கூட இந்த உண்ணி நாயில தான் வருது. இதனால நாய்கள் வந்து இறக்குறதுக்கே நேரிடும். இது வந்து நம்ம முன்னாடியே நம்ம வந்து கவனிச்சிடணும். அது வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்ம வந்து அசால்ட்டாக நம்ம பல வேலை பளுக்களில் இருப்போம். அந்த டைமில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கவனிக்க கொஞ்சம் டைம் இருக்காது. அவங்களுக்கான ஒரு விழிப்புணர்வாக கூட இது இருக்கும் இந்த காணொலி வந்து. நம்ம எப்பயுமே இந்த மாதிரி சண்டேல கூட இந்த மாதிரி குளிப்பாட்டலாம். குளிப்பாட்டிட்டு அப்படியே எண்ணெய் மட்டும் தேய்ச்சி விட்டாலே போதும். அது வந்து ரொம்பவும் நல்லது இந்த நாய்களை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக இந்த சிப்பிப்பாறை நாய்களுக்கு வந்து ரொம்பவும் நல்லது. ஏன்னா மித்த இங்கிலீஷ் ப்ரீடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கடையில் இங்கிலீஷ் மெடிசன் வாங்கி அது எப்படின்னா நம்ம வந்து அது என்னமோ ஒரு மருந்து வரும், சிப்ரோ டெல்டா மெத்ரின், சைப்பர் மெத்ரின் இந்த மாதிரி மருந்துலாம் வரும். அதை தண்ணியில் கலந்து அதுக்கப்புறம் நாய்கள் மேலே தெளித்து இது பண்ணுறாப்புல இருக்கும். ஆனால் இந்த சிப்பிப்பாறை நாய்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எளிமையான மெத்தடையும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். இன்னும் ஒரு சில நண்பர்கள் என்ன சொன்னாங்கன்னா, வேப்ப இலையை அரைச்சி அப்படியே உடம்புல பூசி விட சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு நண்பர் என்ன சொன்னாப்புன்னா, வேப்ப இலைகளை அதை காட்டிலும் இந்த வேப்ப எண்ணெய் வந்து ரொம்பவும் பயன் தரக்கூடியது. அதுவும் இல்லாமல் இதனுடைய வாசனையே ஒரு 4-5 நாள் இல்லாட்டி 3 நாள் வரையும் இருக்கும். இதனுடைய செயல்களும் ரொம்ப வீரியமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அதுவும் இல்லாமல் அவர் அனுபவத்தில் செஞ்சுருந்தாப்புல எல்லா உண்ணியும் வந்து இறந்தும் போயிருந்துச்சு. அதனால் நம்ம இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணிட்டோம். ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் நம்ம வந்து வேப்பிலையை அரைச்சிக்கிட்டு அதை எடுத்து உடம்பு ஃபுல்லாக பூசிக்கிட்டு இருந்தோம்னா அது வந்து கொஞ்சம் டைம் வேஸ்ட்டாக தான் ஆகும். அதனால் நம்ம இந்த வேப்ப எண்ணெயும் வாங்கிட்டோம். வாங்கி டேரெக்டாக அப்படியே நாய்களுக்கு வந்து முழுமையாக தேய்ச்சி விட்டோம். தேய்ச்சி விட்டோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி சொல்கிறதுனா உடம்பு ஃபுல்லாமே பிசு பிசுப்பாக தான் ஆகிட்டு இருந்துச்சு நாய்க்கு வந்து. அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் எடுத்து அப்படியே அங்கங்கே கொஞ்சம் காய்ஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. நல்ல ஒரு ரிசல்ட்டு தரும்னு எதிர்பார்க்குறேன். அதுவும் இல்லாமல் நம்ம நாய்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு அடுத்த நிமிஷமே சாப்பாடு வச்சிடக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரமோ இல்லை 2 மணி நேரமோ நம்ம நாய் வந்து நல்லா காயணும். அப்படி காஞ்சதுக்கப்புறம் தான் நாய்களுக்கு வந்து சாப்பாடு வைக்கணும். ஏன்னா ஒரு சில உண்ணிகள் வந்து சாப்பாடு இதுக்குள்ளே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் கசப்புத்தன்மை ஏற்படும். அப்படி கசப்புத்தன்மை அதனுடைய வாய்ப்பகுதி தலைப்பகுதியிலலாம் நம்ம தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பகுதிகளை மட்டும் விட்டுட்டு நம்ம மற்ற உடம்பு பகுதி எல்லா பகுதியிலையும் நம்ம தேய்ச்சிட்டோம். இது ஒரு நல்ல மெத்தட்னு எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம இத்தனை நாள் இங்கிலீஷ் ப்ரீடு தான் வளர்த்தோம். அதுக்கு ஃபுல்லாமே ஒரு 80 ரூபா வரையும் மெடிசன் வரும், அந்த டெல்டா மெத்ரின் சைப்பர் மெத்ரின்னு. அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தோம். அதுவும் ஓரளவு ரிசல்ட்டு கொடுக்கும். ஆனால் அதை காட்டிலும் இது ரொம்பவும் ரிசல்ட்டு தர மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இது வந்து முடிகள் வந்து ரொம்பவும் கம்மியாக இருக்குது இந்த நாய்க்கு. அந்த ஒரு காரணத்தினாலே நம்ம எண்ணெயை தேய்ச்சி விட்டுட்டு இருந்தோம். தேய்ச்சி விடும்போது நல்லா ஒரு சில இடத்துல எப்படின்னா இதெல்லாம் உண்ணிகள்லாம் வெளியில் எட்டி பார்த்து அப்படியே ஒரு மாதிரி மயக்க நிலையில் ஏற்பட்டுருச்சு. அதுவும் இல்லாமல் ஒரு சில உண்ணிகள் வந்து நம்ம பிடுங்கி பார்க்கும்போது அப்படியே செயலிழந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் சொல்லி ஒரு ஒரு மணி நேரம் கழித்து சொல்கிறேன். நம்ம ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி இல்லை, ஒரு ஒரு மணி நேரம் கழித்து திரும்ப நாயை வந்து பார்த்தேன். அப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே இதாயிருச்சு. அப்போயே நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு பரவாயில்ல ரிசல்ட் ரொம்பவும் நல்லா இருக்குன்ற மாதிரி தெரிஞ்சிருச்சு. அதனால தான் உங்களுக்கு இந்த இதை வந்து சஜஷன் பண்ணேன். இப்போ நான் பார்த்து எடுக்கிறது கூட இந்த உண்ணி தான். அதை பார்த்தால் உங்களுக்கே தெரியும் நல்ல ஒரு இதாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பான முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். குறிப்பாக இந்த சிப்பிப்பாறை அப்புறம் நாட்டு நாய்க்கள் இந்த தெரு நாய்க்கள் இந்த மாதிரிலாம் வளர்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அதுவும் இல்லாமல் உண்ணிக்கு நல்ல ஒரு மருந்துகளாக இருக்குது. இது ஆடுகளுக்கு வந்து பொருந்தாது. ஏன்னா ஆடுகளுக்கு வந்து முடி அதிகமான அளவில் இருக்கும். அதனால் நம்ம ஆட்டினுடைய தரைகளுக்கு வேணும்னா பயன்படுத்தலாம். தரையில் நம்ம வந்து சோப்பு தண்ணியை கலக்கி விட்டு அப்படியே இந்த இதையும் எண்ணெயும் கலக்கி விட்டு அப்படியே தெளிச்சு விடணும்னா விடலாம். அது வேணும்னா ஒரு நன்மையை தரும். ஆனால் ஆடுகள் மேலே வந்து இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ண முடியாது. நம்ம இங்கிலீஷ் மெடிசன் அந்த மாதிரி தான் இப்போ இருக்க காலகட்டங்களில் போகிற மாதிரி இருக்கும். நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான், நீங்கள் இப்போ இங்கிலீஷ் ப்ரீடு அந்த மாதிரி வளர்க்குறீங்கன்னா கூட நீங்கள் டெல்டா மெத்ரின் சைப்பர் மெத்ரின்ற ஒரு மெடிசின் பாட்டில் இருக்கும். அதில் வந்து 1 லிட்டருக்கு 2 ml இல்லாட்டி 3 mlன்ற மாதிரி கலந்து அப்படியே அதனுடைய மேல் பகுதியில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா குளிப்பாட்டிடணும். குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வாட்டர் கேனில் ஊற்றி விட்டு அப்படியே நம்ம அடிச்சு விட்டோம்னா போதும். அது வந்து இருக்க எல்லாமே உண்ணியுமே இறந்து போயிடும். குறிப்பாக இந்த செல்லு இந்த மாதிரி அதிகமான அளவில் இருக்கும். அதுக்கும் ஒரு நல்ல பலன் தரக்கூடிய இதுன்னே சொல்லலாம். தொடர்ந்து ஆதரவு தாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நல்ல ஒரு ஆதரவு தந்துட்டு வந்துட்டுருக்கீங்க. நம்ம தான் ஊடால கொஞ்சம் வேலைப்பழுக்கள்னால நம்ம வந்து இது பண்ணிட்டோம். இனிமேல் வீடியோ எல்லாமே கரெக்டாக வரும். அதுவும் இல்லாமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் இல்லாமல் நம்ம சேனல் இந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்காது. அதுவும் இல்லாமல் வாட்ச் ஹவர்ஸ் மட்டும்தான் நம்ம சேனலில் வந்து கொஞ்சம் ஃபால்ட்டாக இருக்குது. அது கொஞ்சம் கூடிய விரைவில் மாற்றப்படுவோம். தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.